Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பச்சை கற்பூரத்தை வீட்டில் இந்த இடங்களில் வைங்க, அற்புத மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பச்சை கற்பூரத்தின் அந்த தெய்வீக வாசனையினால், அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியே போகும். இந்த பச்சை கற்பூரத்தினை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது பணத்தினை ஈர்க்கும் தன்மை இருப்பதனால வீட்டில் பணத்திற்கு கஷ்டமே இல்லாமல் எப்பொழுதும் உங்களிடம் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்தான் இந்த பச்சை கற்பூரம். மேலும் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் பண செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த குபேர லக்ஷ்மிக்கு இந்த பச்சை கற்பூரம் மிகவும் உகந்தது. இந்த பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் குபேரரின் அருளும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் என்றென்றும் நிலைத்திருக்கும். பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம சொன்ன மாதிரியே மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகம் பெற்ற ஒரு பொருளாக இருக்கின்றது. இந்த பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் இதன் வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக வந்து குடிக்கொண்டு அருள் புரிவார் அப்படின்றது நம்பிக்கை. லக்ஷ்மி தேவி நம் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பித்தாலே நம்ம வீட்டில் அந்த பண பிரச்சனை அப்படின்றதே இருக்காது. செல்வ வளமும் லக்ஷ்மி கடாட்சமும் நம்ம வீட்டில் என்றென்றும் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்லாமல் பணம், நகை அந்த மாதிரியான பொருட்கள் நம்மக்கிட்ட சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பச்சை கற்பூரத்தின் மகிமைகளை நம்ம பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் நம்ம அந்த பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனைக்குனே ஒரு தனி சக்தி, ஒரு தனி மகத்துவம் இருக்கின்றது. அது ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தது. ஒரு தட்டில் 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபடுங்கள். எப்பொழுதுமே உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரும்பொழுது அந்த வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம், நிம்மதி அதற்கு குறைவே இருக்காது. அந்த கற்பூரம் காலியான உடனே மறுபடியும் நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை வைத்து விடலாம். மேலும் ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தை நம்ம எரித்து அந்த ஆரத்தியை தெய்வங்களுக்கு காண்பிக்கும் பொழுது அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம், செல்வ வளம் பெருகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் இந்த சாம்பிராணி தூபத்தில் போடும் பொழுது நம்ம கொஞ்சமாக பச்சை கற்பூர துகள்களையும் போட்டு வீடு முழுவதும் காண்பிக்கும் பொழுது வீட்டில் உள்ள துர்சக்திகள் நீங்கும். நம்ம வீட்டில் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் ஏற்படும். எல்லா இடத்துலையும் காண்பிக்கும் பொழுது எந்த விதமான நெகட்டிவுமே உங்கள் வீட்டில் தங்காது.
இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனை மகாலட்சுமியை அந்த அருளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொன்னது போல், நம்ம வீட்டில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான அந்த சுப நிகழ்ச்சிகளுக்கும், அதாவது ஒரு நல்ல நாள், பெரிய நாள், ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த நறுமணம் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கிரியேட் பண்ணும், ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு வந்து உருவாக்கும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கும் அந்த ஒரு தன்மை அதிகமாக இருப்பதனால எப்பொழுதுமே நீங்கள் வைக்கக்கூடிய அந்த மஞ்சள், குங்குமம், இந்த சந்தனம் அதிலெல்லாம் இந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்து அதை வந்து உங்கள் நெற்றியில் தொடர்ந்து வைத்து வரும் பொழுது எப்பொழுதுமே நீங்கள் செல்லும் காரியம் அனைத்தும் வெற்றியாகும். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அல்லது ஏதாவது வேலைக்கு போகிறீங்க அல்லது வீட்டிலே சின்னதாக ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாசனை உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கையையும் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்திவிடும். அதே போல் நம்ம வீட்டில் தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தணும். அங்கங்கே வந்து சின்ன சின்ன பாக்ஸுகளில் போட்டு நம்ம சொன்ன மாதிரி பூஜை அறையில் ஃபஸ்ட்டு வைங்க. எப்பொழுதுமே பூஜை அறையில் அந்த பச்சை கற்பூரம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி வைத்து கொண்டே வாருங்கள். மேலும் சின்ன சின்ன டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து வீட்டில் அங்கங்கே பச்சை கற்பூரத்தை வைங்க. நீங்கள் வந்து திறந்த நிலையிலேயே வீட்டு செல்ஃபு அந்த மாதிரி ஏதாவது சோப்பீஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த டெக்கரேட் பண்ணக்கூடிய இடங்கள், அந்த இடத்துகளெல்லாம் நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை வைத்து கொண்டே வாருங்கள். அது வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் அந்த பணப்புழக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேலும் நம்ம வீட்டில் அந்த குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து உங்கள் பூஜை அறையில் இருந்தாலும் சரி, மற்ற இடத்துகளில் இருந்தாலும் சரி, அந்த குபேர மூலையில் நீங்கள் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன முடிச்சாக கட்டி நீங்கள் வந்து அந்த இடத்துல வச்சு அந்த தீப தூபங்க ஆராதனைகள் காண்பித்து வழிபட்டு வரும் பொழுது அந்த வீட்டில் பணப்புழக்கம் அப்படின்றது நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த குபேரரின் அருள் கடாட்சம் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வந்து தங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நமக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துர்சக்தி தான். இந்த பச்சை கற்பூரத்தின் வாசனையினாலும் அதன் ஒரு தெய்வீக சக்தியினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியே போகும். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தினை ஈர்க்கும் தன்மை இருப்பதனால வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் எப்பொழுதுமே இருக்காது. பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். வீண் செலவுகள் வந்து உங்களுக்கு இருக்காது. இந்த கற்பூரத்தினை அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான ஆற்றலை வெளியேற்றி உங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றலை அங்கு வந்து இருக்க செய்யும். நல்ல சக்திகளை அந்த இடத்துல வந்து இருக்க செய்யும். அப்படி இருந்தாலே நம்ம வீட்டில் எப்பொழுதுமே அந்த பணத்திற்கு தட்டுப்பாடு அப்படின்றது இருக்காது.
மேலும் இந்த பச்சை கற்பூரத்தை சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து உங்கள் பர்ஸில் எப்பொழுதுமே வைத்து கொள்ளுங்கள். உங்கள் பர்ஸில் பணத்திற்கு என்றைக்குமே குறைவில்லாமல் உங்கள் பர்ஸில் பணம் எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும். இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தின் வாசம் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் எல்லா இடத்துலையுமே இருக்கும் பொழுது நீங்கள் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது உங்கள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்குள் ஒரு நிம்மதியும் அந்த ஒரு மன அமைதியும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எப்பொழுதுமே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் என்றைக்குமே குறைவு இருக்காது. அதனால் உங்கள் வீட்டில் அங்கங்கே சின்ன சின்ன கிண்ணத்தில் அந்த பச்சை கற்பூரத்தை தூள் செய்து போட்டு வச்சுருங்க. இது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், அற்புதத்தை நிகழ்த்தும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.